அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு நூற்றி எழுபத்தி நாலு ஒன்றின் கீழ் நம்முடைய தலைமை தமிழ்நாடு தமி தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் ஜனவரி திங்கள் இருபதாம் நாள் காலை ஒன்பது மணிக்கு ஒன்பது முப்பது மணிக்கு கூட்டியுள்ளார்கள் அன்றைய தினமே மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் அமைச்சர்களால் தயாரிக்கப்பட்ட ஆளுநர் உரையினை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நூற்றி எழுபத்தாறு ஒன்றியின் கீழ் இந்த பேரவைக்கு வாசித்து அளிப்பார்கள் நன்றி வணக்கம் அது நான் அன்னைக்கு தான் நடத்துவோம் எப்பவுமே அப்படி தான் நடக்கும் நீங்கள் முறையை மாற்றுதே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த முதல் உரையில ஆளுநர் வந்து சில நிமிடங்கள்லேயே வெளியே போயிருக்காரு இந்த தேசிய கீதம் சம்பந்தமாக தான் அந்த பேசப்பட்டது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழ்நாடு அரசு சட்டமன்ற செயலகம் பின்பற்றக்கூடிய அதே மரபு தான் தொடருமா இல்லை அது ஏதும் மாற்றங்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில் எதையும் மாற்றுவோமா மரபுகளை மாற்றவே மாட்டோம் அதே மரபு தான் நடக்கும் மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய சட்டப்பேரவையினுடைய மாண்பை நிச்சயமாக காப்பாற்றுவார் என்று நம்புகிறேன்